எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோங்க. நமக்கு டெய்லியுமே பார்த்தீங்கன்னா புளி வந்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுறோம். இந்த புளி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எப்பயும் யூஸ் பண்ணுறத விட இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நிறையவே மிச்சமாகுங்க. இப்போ மாதத்துக்கு நீங்கள் இரநூறு கிராம் புளி வாங்குனீங்கன்னா நூறு கிராம் புளி வாங்கினாலே போதும், அந்த அளவுக்கு நம்மளுக்கு மிச்சமாகும். ஓகே, நம்ம எப்பயுமே ரெகுலராக வந்து சாம்பாராகட்டும், ரசமாகட்டும், புளிக்குழம்பாகட்டும், மீன் குழம்பாகட்டும் எல்லாத்துக்குமே டெய்லியுமே நம்ம புளி கரைப்போம். இதில் நிறையவே வேஸ்டேஜ் ஆகும். நீங்கள் இந்த மாதிரி செய்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வேஸ்டேஜ் வந்து கம்மியாகுங்க. வாங்க எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் புது புளி வந்து ஒரு கால் கிலோ அளவு எடுத்திருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பழைய புளிங்க, கொஞ்சம் கலர் வந்து டார்க்காக இருக்குது பாருங்க. இது வந்து ஒரு அரை கிலோ எடுத்திருக்கேன். மொத்தம் வந்து முக்கால் கிலோ புளியில வந்து இப்போ நான் செய்து காமிக்க போகிறேன். இப்போ பழைய புளியில பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் கொட்டை இருந்துச்சுங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறத நம்ம கொட்டையெல்லாம் எடுத்துடலாம். நம்ம இப்படியே எடுக்கும்போது நம்மளுக்கு கொட்டை எடுக்கிறது வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம வேக வச்சு அதுக்கப்புறம் எடுத்தோம்னா ஈஸியாக எடுத்துடலாம். இப்போ நம்ம ஒரு குக்கர் எடுத்துட்டு அதில் இந்த முக்கால் கிலோ புளியையும் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த முழுகிற அளவுக்கு தான் நான் தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் கையை வச்சு அழுத்தி பார்த்தீங்கன்னா நல்லா இந்த முழுகிற அளவு இருக்கும். அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். இப்போ மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டுடுங்க. இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு விசில் விட்டாச்சு. பார்த்தீங்கன்னா புளி வந்து இந்த மாதிரி வந்திருக்கு. தண்ணியெல்லாம் லைட்டாக சுண்டி இருக்கு பாருங்க. இப்போ நம்ம ஈஸியாக வந்து இதில் இருக்கிற கொட்டைகள்லாம் எடுத்துடலாம். இந்த கொட்டைகள் எடுத்த எடுக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா அதில் கொஞ்சம் சதை ஒட்டிட்டு இருக்கிறதுனால நம்ம இதை தனியாக எடுத்து வச்சு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி நம்ம வந்து ரசத்துக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதனால தனியாக எடுத்து வச்சிருங்க. இப்போ எல்லாத்தையும் எடுத்தாச்சு. எடுத்துட்டு நம்ம அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு வெது வெதுன்னு தண்ணி, ரொம்ப சூடாக இருக்கக்கூடாதுங்க, ரொம்ப ஜில்லு ஆரியும் இருக்கக்கூடாது, நல்லா வார்ம் வாட்டர் எடுத்துக்கோங்க. அதை வந்து ஊற்றிட்டு நீங்கள் மிக்சி ஜாரில் நல்லா ஒரு ரெண்டு சுற்று மூணு சுற்று சுற்றினீங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து புளி வந்து நல்லா பேஸ்ட்டாக கிடச்சிரும். நீங்கள் அப்படியே நீங்கள் வச்சு குக்கரில் வேக வச்சுட்டு சும்மா கரண்டி வச்சு நசுக்கிட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு பேஸ்ட் வந்து கிடைக்காது. இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக வந்து பேஸ்ட் வந்து கிடைச்சிரும். இப்போ மிக்சி ஜாரில் போட்டுட்டு நம்ம இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துட்டு நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நீங்கள் அழுத்த அழுத்த உங்களுக்கு வந்து கீழே வந்து பேஸ்ட் வந்து அப்படியே விழுந்துகிட்டே இருக்கும். நீங்கள் வலிச்சு வலிச்சு போட்டு எடுத்து வச்சுக்கிட்டுருங்க. இப்போ இந்த நம்ம இப்போ பண்ணது எல்லாமே சக்கையாக இருக்கும் இல்லையா, அதை வந்து மறுபடி வந்து மிக்சி ஜாரில் போட்டுட்டு கொஞ்சம் ஓட்டை பெருசாக இருக்கிற வடிகட்டியாக எடுத்துக்கோங்க. இப்போ நான் என்கிட்ட இது பிளாஸ்டிக்கில் தான் இருக்குது, அதனால் இதை நான் எடுத்துக்கிறேன். இதை வந்து நீங்கள் திருப்பியும் போட்டுட்டு நல்லா வந்து கரண்டி வச்சோ இல்லை மத்து வச்சோ நல்லா அழுத்தி அழுத்தி விட்டிங்கன்னா இன்னும் மிச்சம் இருக்கிற பேஸ்டெல்லாம் கூட நல்லா வந்து இறங்கிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், சக்கை தான் ஓரளவுக்கு இருக்கும். இதை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சிடணும், கீழே போட்டுறக்கூடாது. இப்போ நம்மளுக்கு எல்லாத்தையும் நம்ம வந்து புளிஞ்சு எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் ஸ்டவ்வில் வச்சு நல்லா வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்குங்க. ஹை கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாதுங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து சீக்கிரமே வந்து அடி பிடிக்கிற மாதிரி ஆயிரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தெறிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ சிம்மில் இருக்கட்டும். வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் இந்த மாதிரி கிண்டிட்டு இருந்தீங்கன்னா போதும். ஒரு ரெண்டு மூணு கொதி கொதிக்கும் பாருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற வச்சிடணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சக்கையாக பிழிஞ்சு வச்சோம் இல்லையா வேஸ்டேஜ், அதையும் வந்து ஒரு கிண்ணத்துல போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அதையும் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நீங்கள் நல்லா வந்து கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம வந்து ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு வந்து நம்ம புளிக்குழம்புக்கோ மீன் குழம்புக்கோ இல்லை ரசத்துக்கோ நம்ம இதை வந்து யூஸ் பண்ணி சீக்கிரமே யூஸ் பண்ணி தீர்த்தரலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வேக வச்ச புளி கரைசல் வந்து நல்லாவே வந்து ஆறிடுச்சு. இதை நம்ம வந்து ஒரு நல்ல ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஆறு மாதம் ஆனாலுமே இந்த புளிக்கரைசல் வந்து கெட்டே போகாதுங்க. இப்போ பாருங்க, நான் முக்கால் கிலோ எடுத்ததுக்கு எவ்வளோ பேஸ்ட் கிடச்சிருக்கு பாருங்க. இது வந்து ரெண்டு லிட்டர் பாட்டிலு, இந்த அளவுக்கு எனக்கு பேஸ்ட் கிடச்சிருக்கு. மிச்ச வேஸ்டேஜ் எல்லாம் நம்ம வந்து வேக வச்சோம் இல்லையா, அதையும் ஒரு பாட்டிலில் பாருங்க ஸ்டோரேஜ் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எந்த அளவுக்கு வந்து புளியோட பேஸ்ட் கிடச்சிருக்கு பாருங்க. இதை வந்து நமக்கு ஒரு ஸ்பூனோ ரெண்டு ஸ்பூனோ நம்மளுடைய புளிப்புத்தன்மைக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்ன குழம்பு செய்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோரேஜ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு இருக்கும். ஆறு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்குங்க. இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு வச்சிங்கன்னா நம்மளுக்கு பணமும் நிறைய மிச்சம் ஆகுங்க. நம்ம மாதம் வந்து வாங்குற புளியில் வந்து பாதி அளவு புளி வந்து நம்ம வாங்கினா போதும், அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து கிடைக்கும். நீங்கள் இது வந்து கால் கிலோலையும் செஞ்சு வைக்கலாம், அரை கிலோலையும் செஞ்சு வைக்கலாம். உங்களுடைய இஷ்டம், உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் செஞ்சுக்கோங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய சேனலை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல ரெசிபியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.